ஆனா அந்த SIR திட்டத்துல மொத்த விண்ணப்பங்கள் எல்லாமே திமுக வாங்கிட்டு போறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இதை எதிர்த்து இப்போ அதிமுக சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சு
ஏன் நீங்கள் வாங்க, நான் கொடுக்க சொல்கிறேன் உங்களுக்கு. யார் சார் பாரம் எப்படி சார் எங்ககிட்ட கொடுப்பாங்க? நேராக வீட்டில் தானே கொடுப்பாங்க.
பிஎல்ஓ தான் கொடுக்குறாங்க.
பிஎல்ஓ கொண்டு வீட்டில் தானே கொடுக்கணும். நாங்கள் எப்படி வாங்க முடியும்?
அவங்க வேலைக்கு போகிறதில்ல, பார்க்கறதில்ல.
வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லி அதிமுக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க.
அவர் ஏங்க இது நீங்கள் எப்படி நீங்களே நீங்கள் சொல்லுங்கள், நிருபர் சொல்லுங்கள். நீங்கள் கலெக்டரு ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ரெண்டு ரெண்டு ஃபாரம் கொடுக்குறாரு. இதில் நாங்கள் எப்படி வாங்க முடியும்? கொடுத்த ஃபாரத்தை ஃபுல்லப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணுற வேலை தான் எங்கள் வேலை. அந்த வேலை தான் நாங்கள் செய்கிறோம். அவங்க ஒரு ஆளையுமே போடாமல் இப்போ கடைசி நேரம் எங்களை குறை சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி? நாங்கள் போகிறார், கூடவே போகிறாரு, அரசு அதிகாரியோட கூட போகிறாரு, கூட போகிறாருன்னா அதுக்காக தானே தேர்தல் ஆணையம் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கு, ஒரு நாளைக்கு 50 பேரை சேர்க்கலான்னு சொல்லி. அது எப்படி நீங்களும் சொல்கிறீங்க?
ஆனா பல இடங்கள்ல தேக்க நிலை இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
தேக்க நிலை மொதல் ஃபாரம் கொடுக்குறதுல கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே அந்த பிரிண்டடு. இப்போ எல்லாம் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதை கவனமாக இருக்கிறாங்க.
சார், தமிழகத்துல தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றத வந்து திமுக மேடைகளிலே உறுதிப்படுத்துறாங்கன்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு.
எங்கே திமுக மேடையில் உதவி பண்ண அவர் ஏங்க அவரை கேளுங்க, எங்களை ஏங்க இல்லைங்க, எங்களுக்கு எங்ககிட்ட ஏங்க அவர் சொன்னதை எங்ககிட்ட கேட்குறீங்க?
சார், அது இன்னைக்கு விஜய் இன்னைக்கு அவரோட வீடியோ உண்மையிலேயே இந்த களம் அப்படித்தான் இருக்கா? திமுக தவெக இருக்கா?
அவர்கிட்ட கேளுங்க. எங்கேயா உறுதி பண்ணிருக்குன்னு அவரை கேளுங்க.
இல்ல,
வணக்கம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக போட்டியை தான் பாக்குறீங்க.
அதிமுக கேட்டா அதிமுக வந்து எங்க போட்டி எங்களுக்கு தான் போட்டின்னு சொல்றாங்க.
ஏன் வேணாம், பாலாஜி பாலாஜி ரெண்டு கேள்வி
ஆனா அந்த திருப்பதிக்கு 42 லட்சம் ரூபாய் இந்த நன்கொடை கொடுத்த ஒரு
சார். எங்கள் குடும்பத்திலேருந்து கட்டுறாங்க சார், நான் கட்டல. என்கிட்ட குடும்பம், என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. குடும்பத்திலேருந்து கட்டுறாங்க, அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க கட்டுறாங்க, என் பேரில் கட்டியிருக்காங்க.
இல்ல, நான் கொடுக்க கூடாதுன்னு வேற சொல்லிட்டு இருக்காரு.
அதான் சார்.
நீங்க நான் கொடுக்க கூடாது அப்படின்னு 2 நாள் பேட்டி கொடுத்தாரு.
அப்புறம் வேற எப்படி சொல்ல சொல்றீங்க?
இல்ல, அது இப்ப நீங்க சொந்தக்காரன் கொடுத்தாங்க, நான் கட்டலன்றீங்களே, உங்களுக்கு தானே.
அது ஏங்க அது எதை எங்கள் ஊர் நிருபர் கேட்டால் எங்களோட தலைமை ரொம்ப உறவாக இருக்கிற ஒரு நிருபர், அதனால ஏயா நான் கொடுக்கூடாதுன்னு கேட்டேன் சார்.
ஏங்க நீங்க கொடுக்கலங்கிறீங்க, சொந்தக்காரங்கன்னு சொல்றீங்க.
என்கிட்ட சார் ஏன்
நீங்க ஒரு அமைச்சர், அந்த அளவுக்கா ஏழை நீங்க?
எப்படி நீங்களே சொல்லுங்களேன், கேஸ் போட சொல்லுங்க சார். பிஸ்னஸ் பண்ணுறாங்க சார் குடும்பத்தில், எங்களுக்காக கட்டுறாங்க. அதை போய் நான் எப்படி வேணாம்னு சொல்லி என் பேர் தெரிஞ்சிருந்தா நான்லாம் அலோவ் பண்ண மாட்டேன் சார். தெரிஞ்சுட்டாங்க.
அந்த SIRல வடமாநில தொழிலாளர்கள் அதிகமாக சேர்க்கக்கூடிய பணிகள் நடக்குதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி.
அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சார். நீங்கள் ஒரு இடத்துலையும் சேர்ந்த மாதிரி ஒரு 5-100 பேர் சேர்த்தாங்கன்னா அதை போய் பார்க்க சொல்லி அப்ஜெக்ஷன் கொடுக்க சொல்லியிருக்கோம். அந்த 100 பேர் சேர்க்கறத பற்றி நான் அவங்க 3 மாதம் 4 மாதம் இங்கேயே இருக்காங்களா, அவங்களுக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து விஓ பண்ணியிருக்காரா, விஓ பண்ணி தாசில்தார் கொடுத்துருந்தா அதை சேர்க்கலாம், இல்லைன்னா சேர்க்க மாட்டாங்க. அது சொல்கிறாங்க.